ஒருவர் கடன் பெறுகிறார் என்று சொன்னால் அவருடைய சுய சம்பாத்தியத்தை வைத்து அந்த கடனை ஈடுகட்ட முடியாதனால்தான் வங்கியை நோக்கி அவர் செல்கிறார், கடன் பெறுகிறார். வங்கி எவ்வாறு செய்வது சரியாக இருக்காது என்பது என்னுடைய கருத்து. முடிந்தவரை வங்கி தன்னுடைய அணுகுமுறையை மாற்றிக்கொண்டு அவரிடம் எப்படி கடனை பெறுவது என்ற முடிவுக்கு வர வேண்டுமே தவிர வலுக்கட்டாயமாக அந்த கடனை வாங்கியவரிடம் பெறுவது என்பது சரியான அணுகுமுறை, வங்கியினுடைய அணுகுமுறையில் மாற்றம் தேவை என்பதுதான் என்னுடைய கருத்து. அதற்காக கடன் பெறுபவரும் தற்கொலைக்கு முயல்வது என்பது கோழைத்தனம் என்று நான் சொல்வேன். அதற்கு பல வழிகள் உண்டு. அரசிடம் முறையிடலாம், காவல்துறையிடம் முறையிடலாம், அல்லது இவர் தவணை கேட்கலாம். நான் என்ன ஒரு இடத்தில் செலுத்துகிறேன் என்று தவணை கேட்கலாம். அப்படி கேட்டு அதன் மூலமாக அந்த கடனை அடைப்பதற்கு இவரும் முயற்சிக்க வேண்டும். இந்த அணுகுமுறையில் இருவருமே அட்ஜஸ்ட் பண்ணி போவதுதான் சரியாக இருக்கும் என்று என்னுடைய, அதில் கூடுதலாக வங்கியினுடைய அணுகுமுறை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்து.